அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். ஒரு விஷயம் வந்து எனக்கு பண்ணணும்னு இருந்திருக்குது விதி. அதனால் ஏன்னா நான் அறிவோம் மகாகாளி எழுதுகிறேன், அது மட்டும் காரணம் கிடையாது. நான் சனத்குமாரர் சௌந்தர்யா தேவியை வணங்கினா உங்களுக்கு கோடி கோடியாக கடன் தீரணுன்னாலும் இல்லது செல்வம் வரணுன்னாலும் ஆறு பௌர்ணமிகள் தொடர்ந்து நீங்கள் கலசம் வச்சு மூணாவது நாள் அதை எடுத்து இது பண்ணிவிடுங்க. நீங்கள் மாயில கூட வைக்கணும் தேவையில்லை. அரிசி மட்டும் ஃபில் பண்ணிட்டு உள்ளே கொஞ்சம் காசு போட்டுட்டு தேங்காய் வச்சுட்டு அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதை நீங்கள் மூணாவது நாளே எடுத்துடலாம் பௌர்ணமியில். அது சனத்குமார சௌந்தர்யா தேவியாக நினச்சி அந்த கலசத்தை வைக்கணும். ஆனால் ஒரு பித்தளை தட்டில் டெய்லியே வந்து ஒரு பேப்பரில் நீங்கள் சந்தனத்தாலையும் சனத்குமாரர் சௌந்தர்யா தேவின்னு எழுதிக்கிட்டு அதை வந்து நீங்கள் அந்த ஆறு மாதமே டெய்லியே வந்து ஒன்றரை ரூபி காயினை போட்டு போட்டு ஒரு ஒன்றரை ரூபி காயினில் வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு முறை சனத்குமாரரை போற்றி சௌந்தர்யா தேவியை போற்றின்னு சொல்லிவிட்டு அப்புறம் அந்த ஒன்றரை ரூபி காயினை அந்த இடத்துல வச்சிடணும் அந்த தட்டில். அதே மாதிரி என்னுடைய பூஜை ரூமில் கூட நான் காட்டுறேன். அது தொடர்ந்து பண்ணணும் அப்படின்றது. ஒரு குபேரன்றது அந்த இடத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு அந்த சனத்குமார் எஸ் புதூரில் இருக்கிற கோயில் போயிட்டு ஒருத்தர் ஒரு வியூவர் போயிட்டு கூட ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சிட்டாரு. நான் ஒரு போன வாரம் தான். எனக்கு ஆச்சரியம். நம்ம அதை யூடியூப்பில் சொன்னதுனால தானே அவர் வந்து போயிட்டு அந்த கோயிலுக்கே போயிட்டு அந்த நான் எந்த காலத்தில் அங்கே போக முடியுமோ எனக்கு. ஆனால் எனக்கு அந்த ச எஸ் புதூர் அது நான் உங்களுக்கும் காட்டுறேன். அது வந்து சனத்குமாரருடைய அந்த சிவன் மாதிரி இருந்தது. ஆனால் சனத்குமார சௌந்தர்யா தேவி மாதிரி இல்லை, அது ஒரு சிவனாக தான் அந்த இடத்துல இருந்தது. குபேரனும் அந்த சிவனை நோக்கி இது இருந்ததாக வடக்கு திசையை அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த இதுவை நான் வணங்குறதுனால தான் எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வர வேண்டிய பணம் வந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வாரம் கூட வேறு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்தது. அந்த மாதிரி வந்து அதை அந்த பூஜையை நான் பண்ணதுக்கு பின்னாடி தான் எனக்கு அந்த காசு வந்து வந்தது. அதனால் நீங்கள் நம்பி அதை பண்ணலான்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப போட்டேன் நான். அதை திரும்ப அந்த நான் போட்டுட்டு ஒரு வாரம் கழிச்சு தான் ஒரு டூ லேக்ஸ் வந்தது, எப்போ வர வேண்டியது. அப்போது நான் இப்போ மறுபடியுமே அதை சொல்கிறேன் உங்களுக்கு, இதை விடாதீங்க, மறுபடியும் அடுத்த பௌர்ணமியில் கூட தொடங்க, இது வந்து இது இன்னொரு பௌர்ணமியிலேருந்து கூட தொடங்குங்க. ஆறு பௌர்ணமி கண்டினியூஸாக டெய்லி நூற்றி எட்டு முறை சொல்லணும். அது அதனுடைய விளைவாக தான் இந்த அந்த ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரி. ஒரு வேளை கிழக்கி சித்தர்னு சொல்கிற அந்த கா அந்த ஒரு விஷயம் வந்து அசோகா சார் சொல்கிறத நான் கேட்டு எனக்கும் அந்த இதெல்லாம் பட்டர்ஃப்ளைலாம் வந்தது, அதெல்லாம் காரணமாகவும் இருக்கலாம். ஆனால் இப்போ இது வந்து சனத்குமாரரை நம்ம வணங்கத்தினால வருதா வருதுன்றது மட்டும் இல்லாமல் ஹரிஓம் மகாகாளி நான் இன்றைக்கி ரெண்டாவது நாள் எழுதியிருக்கேன் ஆயிரத்தி எட்டு முறை. இப்போ நான் வந்து வெள்ளிக்கிழமை இது பண்ணிவிடுவேன், வெள்ளிக்கிழமை முடிச்சிடுவேன். எட்டு நாள் ஐம்பத்தி ஆறாயிரம் முறை எழுதி முடிச்சிருப்பேன் நான் இப்போ இப்போ வெள்ளிக்கிழமை வந்து தானா. அதனாலேயே தெரில எனக்கு ரொம்ப நாள் வந்து அவங்க கான்டாக்ட் கிடையாது, அவங்க என்கிட்ட பேசுறதில்ல. அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இது வந்து ஒரு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த மாதிரி ஒரு இவங்க தான் சாமிஜி தான். ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே இந்த மாந்திரீகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நம்பக்கூடியவங்க அவங்க. அதுக்காக நிறைய லட்சக்கணக்கில் செலவு செய்வாங்க வேறு அவங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா எனக்கு வந்து இது மாதிரி சொல்லும்போது என்ன எப்படி இருக்குது லைஃப் எப்படி போகுது எல்லாம் கேட்டுட்டு இருந்தப்போ, என்னவோ பெருசாக பூஜை பண்ணிகிட்டு இருக்குதும், ஊரில் உலகத்துலலாம் அது இதெல்லாம் சித்தர்களெல்லாம் அவ்வளோ சித்தர்கள் சும்மா இருக்கிறவங்க கூட அவ்வளோ கும்பிட மாட்டாங்க, எக்கச்சக்கமான சித்தர்களையும் எக்கச்சக்கமான கடவுள்களும் கும்பிட்ற இப்படி நிறைய பேர் கும்பிட்றதுனாலே என்ன தெரில, அவ்வளோ ஒன்றும் சீக்கிரமாக, ஆனால் அந்த மாதிரி வந்து வார்த்தையை சொல்லவே முடியாது நான். ஏன்னா அவ்வளோ வாழ்க்கையில் அவ்வளவு கச சின்ன வயசுலேருந்து தாண்டி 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 எவ்வளோ விஷயங்களை நான் வந்திருக்கேன். எனக்கு அதாவது சான்ஸே கிடையாது அப்படின்ற விஷயங்கள்லாம் எதெல்லாம் கேலி செய்யப்பட்டதோ அந்த விஷயங்கள், எதெல்லாம் மிகுந்த எனக்கு அவமானமாக என்னை ம இது பண்ணாங்களோ அதுவும் சரி, இல்லை இதெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடையாது, எனக்கு இதுக்கு வாய்ப்பு கிடையாது இதுக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அதையெல்லாம் தாண்டி இருக்கிறேன் நானுன்றதுக்கு இது இந்த ஆன்மீகம் தான் காரணன்றது தெரியுது. ஆனால் ஒரு ரெண்டு விஷயத்தில் மட்டும் அவ்வளோ கடவுள் வந்து என்னை வந்து போட்டு வச்சு, நீ அந்த அடுத்த செகண்டு நீ ஓடிடுவ, அது வரைக்கும் நீங்கள் உட்காரணுன்னா நீ அந்த ரெண்டு விஷயம் உனக்கு பண்ணக்கூடாதுன்னு அவர் உட்காந்துட்டுருக்காரு. அதை சொல்லிட்டு இருந்தேன் அவங்கக்கிட்ட. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிறைய பேருக்கு நான் சொல்லலை, அவங்க வந்து மெயினாக வந்து அவர் வந்து என்னை என்னை பற்றி என்னுடைய அட்ரஸையோ இல்லை எதையுமே எங்குமே கொடுத்தா கொடுத்துறாத, நிறைய பேருக்கு சொன்னேன்னா நான் நிறைய இது மட்டும் இல்லை, இது ஒன்று வந்து இவங்களுக்கு சொன்னது, நிறைய பரிகாரங்கள் இதுங்கெல்லாம் அவங்க பண்ணுறாங்க, ரொம்ப மறைமுகமாக பண்ணுறாங்க. என் அட்ரஸ் தெரிஞ்சு நிறைய பேருக்கு சொல்ல ஆரம்பித்தா அது அந்த எனக்குன்னு ஒரு தனி பவர் இருக்குதுல்ல, அது குறைஞ்சிரும். நான் சொல்கிற ஒரு ஒரு விஷயங்கள் வந்து எக்கச்சக்கமான ரொம்ப பிரச்சனை இருந்து ரொம்ப இவங்களுக்கு தான் விதி, இவங்களுக்கு தான் அதை சொல்லலான்ற மாதிரி விஷயங்க தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இது ஃபேமஸாக இருந்து வெளியில் சொல்லி அது வந்து இது ஆனால் அப்போ மறுபடியும் நான் சொன்னால் கூட அது பலிக்காத மாதிரி சக்தி இதாகும், அதனால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்போ சொல்லியிருக்கிறாரு. அதை இவங்க எனக்கு இன்றைக்கி ஃபோ ஃபோன் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. அதை அவங்க செஞ்ச பின்னாடி அவ்வளவு மாற்றங்கள் வந்து அவங்களுக்கு இப்போ செய்யலை, அவங்க ரொம்ப ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஏழு மாதத்துக்கு முன்னாடியே செஞ்சுருக்காங்க. அப்போ வந்து செய்யும்போது அவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அது வந்து எப்படின்னா, தீய சக்திகளை வந்து உடம்புலேருந்து ஏற்கனவே எந்த ஜென்மத்துலையோ சாபங்க, உங்கள் அப்பா அம்மா சாபம் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு உங்கள் மேலே யாருனா சாபம் இருக்கலாம், இல்லை இப்போ யாருன்னா அவங்க மேலே நிறைய திருஷ்டி இதுகள் இருக்கலாம், உடம்புல அது கர்மா மாதிரி ஏதாவது போன ஜென்மத்தில் நீங்களே செஞ்ச தப்புகள் இருக்கலாம். அந்த உடம்புல இருக்கிற கர்மாவை அந்த ஒரு பேட் எனர்ஜியை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு அவர் சொல்லியிருக்கார். அவர் வந்து அந்த சொன்ன சாமிஜி வந்து எக்கச்சக்கமாக வேறு வேறு மாதிரி விஷயங்களுக்கு நிறைய அவர் பண்ணுறார் பொழுது, ஹீலிங் மாதிரி ஏதோ நிறைய பண்ணுறார் பொழுது. இதில் வந்து இவங்க நம்ம பேட்டர்ன் மாதிரி இந்த எலுமிச்சம்பழம் இந்த மாதிரிலாம் வச்ச கான்செப்டில் நான் சொன்னது, ஏன்னா எனக்கு வேறு ரொம்ப இந்த மாதிரி பேய் இருக்குது, நம்மளுக்கு சாபம் இருக்குதுன்றதெல்லாம் நினைக்கக்கூடிய ஆளாக இருக்கிறதுனால நான் சொன்னதை வச்சு எனக்கு இப்படி சொன்னாங்க அப்படின்னு இவங்க சொன்னாங்க. நானும் தான் பண்ண போகிறேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஃப்ரைடே மட்டும் இது செய்யக்கூடாது அப்படின்னாங்க. ஃப்ரைடே மட்டும் செய்ய வேணாம், மற்ற எந்த நாள் செய்யலாம். நான் என்ன நினைக்கிறேன்னா, இது விஜயதசமிக்குள்ளே செஞ்சிருது. ஏன்னா இப்போ வந்து அந்த எலுமிச்சம்பழம் இது வந்து ஒரு அம்மனுக்காக சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால, இப்போ நம்ம எ ஏதோ கடவுள் பிரபஞ்சம் வந்து இப்போ நம்ம காதில் இது விழுதுன்றதுனால, அவங்க சொல்லலை விஜயதசமிக்குள்ளே பண்ணணுன்னு. எனக்கு தோணுது இந்த சமயத்தில் இது நான் கேள்விப்படுறதுனால விஜயதசமிக்குள்ளே இது பண்ணால் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்குமோ அப்படின்னு தோணுது.
அது மாதிரி வந்து என்னென்னா, எலுமிச்சம்பழம் வந்து பத்து எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ் எலுமிச்சம்பழம். அதை வந்து நீங்கள் இந்த நகை சுத்திக்கெல்லாம் நம்ம வைப்போம் பார்த்தீங்களா, கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிவிட்டு அதை விரலில் சொ சொருகிடுவோம். அதை வந்து சொருகுதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு பாதியாக ரொம்ப பிளந்துட்டிங்கன்னா அது கரெக்டாக நிற்காது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து அது ஹோல் மாதிரி ஒரு பெரிய அந்த இதுகள்லாம் தைக்கிற ஊசி இருக்கும் பாருங்கள், நம்ம எலுமிச்சம்பழத்தெல்லாம் கோப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஊசியில் கூட கொஞ்சம் குத்திட்டு ரெண்டு மூணு இடத்துல குத்திட்டு குத்திட்டு கூட அது கொஞ்சம் ஹோல் மாதிரி பண்ணிட்டோம்னா கூட அப்படியே நம்ம நகை சுத்திக்கு பண்ணுற மாதிரி நிற்கும் கையில். நீங்கள் கத்தி எடுத்து கட் பண்ணிங்கன்னா அது பாதியாக நிற்கும். நீங்கள் அந்த மாதிரி இன்சர்ட் பண்ண மாதிரி கரெக்டாக நிற்கணும். அது எல்லா விரல்லையும், கை விரல் பத்து விரலுக்கும், கால் விரல் பத்து விரலுக்கும். அது சொல்லப்போனால் இன்னும் சொல்லப்போனால் கத்தியில் கொஞ்சம் நோண்டின மாதிரி நடுவில் வச்சு திருகின மாதிரி கொஞ்சம் பள்ளம் மாதிரி பண்ணி கொஞ்சம் அப்படியே நம்ம க ஒவ்வொரு விரலையும் அதில் சொருகிற மாதிரி அந்த விலை விரலினுடைய நுனியில் முட்டையாக அப்படி நிற்கும். அந்த மாதிரி பத்து விரலையும் பண்ணிக்கணும். அந்த பத்து விரலையும் நீங்கள் பண்ணிக்கிட்டு அன்றைக்கி வந்து நீங்கள் இந்த அசைவம் சாப்பிட்றவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா இதை மு இதை செஞ்சு முடிச்சுட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்றக்கூடாது. அன்றைக்கி காலையிலேருந்து பொழுது விடிஞ்சு நீங்கள் எழுந்ததுலேருந்து அதை சாப்பிட்றக்கூடாது நீங்கள். ரெண்டாவது அதை முடிச்சுட்டு அதை நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு மூணு மணி நேரம் கழித்து நீங்கள் அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் சாப்பிட்லாம். இந்த நவராத்திரி சமயத்தில் யாரும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அது சொல்லுவேன் நான். அந்த காளிகே இப்போ அசைவம் படைப்பாங்க. ஆனால் நம்மளுக்குள்ள சில விஷயங்கள் நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறணும்னா நவராத்திரி சமயத்தில் சாப்பிடாம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அது சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் அந்த அந்த அவங்க சொன்னதை தான் உங்களுக்கு அப்படியே நான் சொல்கிறேன். அந்த விரலில் வந்து நான் எல்லாத்தையும் வந்து இன்சர்ட் பண்ணணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதை நீங்கள் பண்ணிக்கிட்டு ஒரு சேர்லையாவது, சேரில் தான் உட்கார முடியும். கீழே நீங்கள் சம்மணம் போட்டு உட்காந்திங்கன்னா மறுபடியும் அந்த காலில் இருக்கிறதெல்லாம் கழண்டு இதாகிடும். அதனால் நீங்கள் ஒரு சேர்லேயோ ஸ்டூல்லையோ உட்காரணும். ஆனால் உங்கள் எதிர்க்க இதை நீங்கள் கரெக்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷம், நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஒரு மணி நேரம், நாற்பத்தஞ்சு நிமிஷம் கட்டாயம் இருக்கணும். ஆனால் ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அதை நீங்கள் எடுத்துடலாம். அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலெல்லாம் ரொம்ப நேரம்லாம் வச்சுட்டு இருக்க வேணாம். கரெக்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கணும் கண்டிப்பாக உங்கள் உடம்புல. அது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அந்த ஒரு மணி நேரம் ஆகிறதுக்குள்ளே அது எடுத்துடலாம். நீங்கள் எதனா ஒரு டைம் எதிரில் கடிகாரம் அதெல்லாம் வச்சுக்கூட. இதை நீங்கள் போகிற குளிச்சுட்டு தான் பண்ணி போடணும் அதை. அது மாதிரி நீங்கள் வந்து எப்படின்னா, ஒரு சவர் இருந்ததுன்னா உங்கள் வீட்டினுடைய ஏதாவது ஒரு ரூம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரூமில் முடிஞ்ச வரைக்கும் பெட்ரூமை விட பூஜை ரூமாக இருந்தால் பெட்டராக இருக்கும். இல்லை வேறு எதனா ரூமாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் வடக்கு சுவருக்கு கொஞ்சம் கிட்ட நெருங்கின மாதிரி இருந்துக்கிட்டு உங்கள் உயரத்துக்கு ஒரு அம்மன் படம் இருக்கணும். உங்கள் உங்கள் வீட்டு குலதெய்வம் படமே இருந்தால் இன்னும் சூப்பரு. இதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் குலதெய்வம், உங்கள் வீட்டினுடைய குலதெய்வம் ஒரு வேளை பெண் தெய்வம் இல்லை ஆண் தெய்வமாக இருக்குதுன்னா, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்லேயோ அல்லது கிராம தேவதையாவோ இல்லை நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு டெய்லியே எப்போ பார் நீங்கள் வீட்டுக்கு கிட்ட போய் ஒரு வணங்குற ஒரு பெண் தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தை தான் நீங்கள் வந்து சொல்லணும். அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த தெய்வத்தை பேர் சொல்லி தான் நமகன்னு சொல்கிறதோ போற்றின்னு சொல்கிறதோ சொல்லணும். இப்போ வந்து நீங்கள் அது ஒரு உங்களுக்கான தெய்வம் வந்து ஒரு சுடலை மாடன் ஒரு இது மாதிரி இருந்ததுன்னா, அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் வீ ஊரினுடைய கிராமத்து தே இது கணவனுடைய இது வீட்டு தான் இருந்தாலும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் இல்லை கணவன் வீட்டு எதுவும் இல்லை, ஆண் தெய்வங்க தான் இருக்குது, பெண் தெய்வங்கள் தான் வேணும்னா அப்போ வேணால் நீங்கள் அம்மா வீட்டினுடைய குலதெய்வம் இருக்கலாம். சில சமயம் அந்த அம்மா வீட்டினுடைய குலதெய்வமும் இவங்க இந்த மாமியார் வீட்டினுடைய குலதெய்வமும் ஒத்து வராது, ஆப்போசிட்டு கடவுளாக இருக்கும். அந்த மாதிரி இருந்து ஆகாதுன்னுவாங்க, அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாதுன்னுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் பொதுவாகவே எப்போவுமே ஒரு பெண் தெய்வத்தை இங்கே கும்பிட்றீங்க பார்த்தீங்களா, டெய்லியே நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை உங்களுக்கு கிட்டவோ நீங்கள் ஒரு பெண் தெய்வத்தை, ஆனால் அது ஒரு நல்ல கொஞ்சம் உக்கிர தெய்வமாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். பெண் தெய்வத்தில் கூட இது வந்து உங்கள் குலதெய்வமே பெண்ணாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அதுவே போதும். உங்கள் உங்கள் குலதெய்வமே பெண் தெய்வமாக இருந்தால் அதுவே போதும். அந்த பெண் தெய்வத்து பேரை நீங்கள் அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த கையில் எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு ஒரு சேரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு வடக்கு பக்கமான இருக்கிற இடத்துல உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் படத்தை ஒரு ஸ்டூல் மேலேயோ டேபிள் மேலேயோ இல்லை ஜன்னல்லையோ தொங்க விட்டுட்டு கொஞ்சம் அதுக்கு க்ளோஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் உட்காரணும். எதுக்குன்னா நீங்கள் அதை மாட்டிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் உங்கள் வீட்டு ஆளுங்க கூட அவங்க எதிர்க்க வந்து குறுக்க போகக்கூடாது. அதனால் நீங்கள் உங்கள் எதிர்க்க அந்த ஏதாவது ஒரு அம்மன் படமும் இருக்கணும். நீங்கள் அதை நாற்பத்தஞ்சு நிமிஷம் சொல்லவும் சொல்லணும். அதாவது வந்து உங்கள் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து இந்த மாதிரி வந்து அந்த ஒரு தெய்வம் ஏதோ ஒன்று இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறப்ப, எங்களுக்கு சப்தகன்னி குலதெய்வம், சில பேருக்கு அங்காள பரமேஸ்வரி இருப்பாங்க. அப்போ என்னன்னா அங்காள பரமேஸ்வரி இருக்குதுன்னா ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியை போற்றினோம். நான் போ என்னை பொறுத்த வரைக்கும் நமகை விட போற்றி சொல்கிறது தான் ரொம்ப ஸ்ட்ராங். இது வந்து அங்காள பரமேஸ்வரியே போற்றி, அங்காள பரம ஸ்ரீ அங்காள, எந்த சாமி பேர் சொன்னாலும் முன்னாடி ஓமாவது ஸ்ரீயாவது சேர்க்கணும். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மா போற்றி, ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரமா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சொல்லிக்கிட்டே நீங்கள் அப்படியே உட்காரணும். அந்த கையில் மாட்டினது மாட்டின மாதிரியே இருக்கணும். கையில் பத்து விரலையும் காலில் பத்து விரலையும் பத்து எலுமிச்சம்பழம். இது உங்கள் வீட்டில் யாராவது வந்து படிக்கிறதுக்கு ஸ்கூல் போகிறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு மந்தமாக இருக்குது, சரியாகவே படிக்க மாட்டேறாங்கன்னா பண்ணலாம். ஆனால் பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இது பண்ண தேவையில்லை. பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களும் இது பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் எந்த வயசில் இருக்கிறாங்களோ ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இதை பண்ணிக்கிட்டு இதை வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆன பின்னாடி அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் க ரிமூவ் பண்ணிவிட்டு மொத்தமாக ஒரு கவர்லையான இதில் கவர்லையான இதெல்லாம் போட்டு ரோட்டில் எடுத்துன்னு போகும்போது நாலு இடம் கூடுற இடத்துலையோ மூணு இடம் கூடுற இடத்துலையோ ஒரு நடு ரோட்டில் போடாத ஓரமாக போடணும். அதில் ரொம்ப முக்கியமாக இருந்ததுன்னா அதை நீங்கள் இதெல்லாம் அந்த பத்து எலுமிச்சம்பழத்தை கூட வாங்கிறதுக்கு கூடவே நீங்கள் எதனா பிஸ்கெட்டு பேக்கெட்டோ ப்ரெட்டு பேக்கெட்டோ வாங்கிக்கணும். இல்லை வீட்டில் உணவுப் பொருட்களோ எதனா ஒன்று நாயோ பறவைகளோ சாப்பிடக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கணும். பிஸ்கட் தான் கரெக்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அதை வாங்கிக்கிட்டு இதை எடுத்துமே அந்த நாலு இடம் கூடுற இடத்துல போடுறீங்க பார்த்தீங்களா, நாலு இடம் கூடுற இடத்துல வந்து ஒரு சைடாக அந்த நடு ரோட்டில் போடாமல் மற்றவங்க கால் படாமல் நாலு இடம் கூடுற இடத்துல தான் போடணும். ஆனால் நடு ரோட்டில் போடாமல் கொஞ்சம் சைடாக போடணும் இந்த எலுமிச்சம்பழத்துங்களை. அந்த எலுமிச்சம்பழம் பக்கத்துலேயே இந்த பிஸ்கெட்டோ ப்ரெட்டோ ஏதாவது வந்து கொஞ்சம் பறவைங்களும் இதுங்களும் சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி போடணும், சரிங்களா? அப்போ வந்து இது வந்து எப்படின்னா அதுலேருந்து ஒன்பது நாளில் அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிவிட்டு ஒன்பது நாளுக்குள்ளே உங்கள் உடம்புலையே வந்து நிறைய மாற்றங்கள் தெரிகிற மாதிரி இருக்கும், உங்கள் வீட்டிலலாம் நிறைய மாற்றங்கள் தெரிகிற மாதிரி இருக்கும்ன்றதும் சொன்னாங்க. அதே மாதிரி அதை நீங்கள் செஞ்சு முடிச்ச பின்னாடி அந்த ரூம், எந்த ரூமில் நீங்கள் உட்காந்து பண்ணீங்களோ அந்த ரூமை மஞ்சளும் கல்லுப்பும் போட்டு தொடச்சிடணும். செஞ்சு முடித்த பின்னாடி நீங்கள் இதெல்லாம் போட்டுட்டு வந்துட்டு பின்னாடி அதெல்லாம் நீங்கள் வந்து நீங்களே போய் போடுறீங்களோ இல்லை வேறு யார்கிட்டனா கொடுத்து போட சொல்கிறீங்களோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு பின்னாடி பண்ணணும். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க மொத்த பேரும் கூட இது பண்ணிக்கலாம், அவ்வளோ எலுமிச்சம்பழம் கூட வாங்கிக்கலாம். அது ஒன்றும் இல்லை, நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம்லாம் நம்ம போடுறோன்னு வேண்டிக்கிறோம் இல்லை இல்லை சாமிக்கிட்டலாம், அந்த மாதிரி நினச்சிக்க வேண்டியது தான். ரெண்டு மூணு பேருக்கு இல்லை, வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாருமே பண்ணிக்கலாம். ஆனால் பதினைந்து வய வயசுக்கு கீழே இருக்கிறவங்க பண்ணக்கூடாது. ஏன்னா ரொம்ப டயர்டாகும். முன்னையே நான் ஒன்று சொல்லியிருக்கேன், இந்த பச்சை கற்பூரத்தில் வந்து கொஞ்சோண்டு கையிலேருந்து ப்ளட்டு வர இது பண்ணி எலுமிச்சம்பழத்து மேலே வச்சு வாசப்படியில் தை தேய்பிறை பஞ்சமி அன்றைக்கி பண்ணுங்கன்னு நான் ஒன்று சொன்ன முன்ன. அப்போ நிறைய பேர் ரொம்ப டயர்டாச்சு, அதுக்கப்புறம் அவங்க லைட்டாக அடிபட்டுது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இதில் நம்ம ப்ளட்டெல்லாம் பண்ண போதில்ல, வெறும் எலுமிச்சம்பழம் தான். உடம்பு வேணால் ரொம்ப டயர்டாகல, ஏன்னா உடம்புல நீ மந்த கதியை உருவாக்கி வச்சுருக்கோம். தீய சக்திகள் என்ன பண்ணியிருக்கோம், உடம்புல இருக்கிற ஃபேட்டை இருக்கிற ஃபேட்டை கூட உறைஞ்சி போக வச்சுருக்கோம். அதனால் ஒரு மந்தகதி, சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மாதிரியான வெறுப்பு வாழ்க்கை மேலே இருக்கிற செய்யும். அந்த தீய சக்தி போகும்போது என்ன பண்ணுன்னா டக்குன்னு அது உடம்புலேருந்து நீங்கிறதுனால ஒரு மாதிரி லைட் வெயிட் ஆகும் உடம்பு. அதனால் வேண்டி என்ன ஆகும்னா ஒரு மாதிரியான டயர்டு இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்மளுக்கு ஒரு ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாதிரி இதெல்லாம் போன மாதிரி இருக்கும், எனர்ஜி லாஸ் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து நம்மளுக்கு எனர்ஜி நல்ல எனர்ஜி லாஸ் ஆனதுன்னு அர்த்தம் கிடையாது. அது போனதுனால அடுத்தது புது ரத்தம், புது நல்ல பாசிட்டிவ் விஷயங்கள் வரத்துக்கு தே வரத்துக்கான ஒரு விஷயமா அது மாறும். ஆனால் ஒரு டயர்ட்னஸ் மட்டும் தெரியும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு. ஆனால் உங்கள் அந்த சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒன்பது நாளைக்குள்ளேயே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நானும் பண்ணல, இதுதான் செய்ய போகிறேன். இப்போ தான் நான் வந்து சண்டே நாளைக்கு பண்ணலாமா யோசிக்கிறேன். நான் ஒன்றும் எலுமிச்சம்பழம் வாங்கலை, அதனால் வேண்டி நம்ம யோசிக்கிறேன். இது வந்து வெள்ளிக்கிழமை தான் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வேண்டி வர வெள்ளிக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் நான் செய்யலாம்னு நினச்சிருக்கேன். நான் உங்களுக்கும் சொல்லிட்டேன், நான் செய்ய போகிறேன், நீங்களும் செய்யுங்க. நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்படியும் எது சரியாக இது இல்லைன்னா க கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது அம்மனாக இருக்கணும், பெண் தெய்வமாக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்கள் ஊரினுடைய கிராம தெய்வத்தையோ இல்லை வீட்டு அடிக்கடி நீங்கள் வீட்டிலேருந்து போய் வணங்கக்கூடிய ஒரு பெண் தெய்வத்தை, ஆனால் கொஞ்சம் உக்கிர தெய்வமாக இருக்கணும் அவங்க. பெண் தெய்வம்னா சும்மா நம்ம ஒரு ஒரு திரு ஒரு பார்வதி தேவி, ஒரு சிவன் கூட இருக்கும், அப்படி இல்லை. கொஞ்சம் நீங்கள் வீட்டுக்குக்கிட்டே போய் வணங்கக்கூடிய ஒரு கொஞ்சம் நல்ல உக்கிர தெய்வமாக ஒரு பெண் தெய்வத்தை நீங்கள் சூஸ் பண்ணி அந்த கரெக்டாக அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும் நீங்கள் அந்த எலுமிச்சம்பழம் கையில் இருக்கிற சமயம். இதை வந்து ஒரு தா தமாஷாலாம் பார்க்காதீங்க. இதை நான் சொல்லாமையே நான் எனக்குள்ளே ரகசியமாக கூட வச்சுன்னு இருந்திருக்கலாம். அவங்களே சொன்னாங்க, அந்த அவரே வந்து நீ நிறைய பேருக்கெல்லாம் கூட சொல்ல வேணாம், இது வந்து வாய்ப்பு இருக்கணும், இது நிறைய பேருக்கு வாய்ப்பு இருந்தால் தான் அவங்களுக்கு இதை செஞ்சுக்கலான்ற விஷயமே வரும், இல்லை அதை செய்யலான்னே தோணும் அப்படின்னு. இப்போ கூட நீங்கள் ஒரு பத்து பேர் தான் இதை பார்ப்பீங்கன்னா கூட அப்போ பத்து பேருக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குதுன்னு அர்த்தம். இந்த வீடியோவே ஒரு பத்து பேர் தான் பார்க்க போகிறீங்க, வேறு யாரும் பார்க்க போகிறது இல்லைன்னா கூட அந்த பத்து பேருக்கு தான் ஏதோ கர்மா கழிய போகுது, ஏதோ ஒரு தீய சக்தி விலகத்துக்கு இந்த நவராத்திரி சமயத்தில் ஒருவேளை நீங்கள் நல்லா பண்ண பூஜையாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ரொம்ப கடவுள்களை இப்போ வணங்கிட்டு இருந்திருக்கலாம், அவங்க கண்ணில் மட்டும் இது படுற மாதிரி இருக்கும். கண்ணில் பட்டால் கூட செய்ய விடாத பீரியட்ஸ் வர மாதிரி பண்ணி விட்டுடலாம். ஆனால் விஜ் நம்ம அவங்க வந்து சொல்லவே இல்லை, விஜயதசமிக்குள்ளே பண்ணணுன்னே சொல்லலை. அவங்க வந்து வேறு டைம் வெள்ளிக்கிழமை மட்டும் பண்ணுவானான்னு மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வந்து அப்புறம் கூட பண்ணலாம், ஆனால் எனக்கு தோணுது விஜயதசமிக்குள்ளே பண்ணால் பெஸ்ட்டுன்னு. அதுலேயும் வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு அதை செஞ்சு முடிச்சிடுவீங்க. நீங்கள் விஜயதசமிக்குள்ளே பார்த்து முடிச்சிடுவீங்க. பார்த்தாலும் சில பேருக்கு இது ஆ போ என்னான்னு தோணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு வந்து அந்த வா உங்களை வாய்ப்பு அந்த வாய்ப்பு உங்களுக்கு இல்லை அப்படின்றது தான் எனக்கு புரியுது. நானே கூட எனக்கே கூட இது தடை வராமல் நான் டக்குன்னு செஞ்சிடணும், இல்லை வேறு எதனா தடை வந்து என்னை செய்ய விடாத கூட பண்ணிடலாம். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது எப்பவுமே தீய சக்திகள் என்ன பண்ணுன்னா நம்மளை அதை செய்ய விடாமல் பார்த்துக்கும். அந்த பரிகாரம் ஒன்று பக் பக்காவாக ஒரு பரிகாரம் கிடச்சிச்சானா அதை நம்மளை செய்ய விடாமல் பார்க்கும் தீய சக்திகள் எப்பவுமே. அது நம்மளே கண் கூட பார்க்கலாம், நம்மளே கண் கூட பார்க்கலாம். செய்யறதுக்கு போகிறப்போ ஒரு எலுமிச்சம்பழம் காணாது போகிறது, செய்யறதுக்கு போகிறப்போ யாரோ ஒருத்தர் வந்து சொந்தக்காரங்களை ஒருத்தர் இது ஆகிட்டாங்கன்னு சொல்கிறது, இப்போ நம்ம செய்யலாமா வேணாமான்றது, அதை செய்யறதுக்கு போகிறப்போ கெஸ்ட்டுங்க வந்து ஏதோ பேசி மறந்து போய் அந்த ஏதோ விட்டு போகிறது, ஏதோ ஒன்று தடை வந்துகிட்டே இருக்குது. வந்து நமக்கு அந்த இந்த மாதிரி மெயின் ஒரு சூப்பரான ஒரு பரிகாரங்கள் தட்டி தட்டி போகும் எப்போவுமே. அந்த மாதிரி வந்து எத்தனையோ முறை நான் எங்கே பார்த்துருக்கேன். நான் எங்களுக்கு வந்து ஒரு நாடி ஜோதிட இதில் நான் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே போனப்போ ஒரு நாடி ஜோதிடத்தில் ஒரு பௌர்ணமியில் வக்ரகாளி அம்மன் கோயில் இருக்குது உங்களுக்கு அந்த பக்கமாக, அந்த திருவக்கரையாண்ட அந்த கோயிலில் போய் தான் நீங்கள் பரிகாரம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. கரெக்டாக ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் சொந்தக்காரங்களில், அதாவது இவங்களுக்கு இவங்க தீட்டுன்னு வரும் பார்த்தீங்களா, இவங்க அந்த லிஸ்ட்டில் வருவாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு, அந்த மாதிரியே ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே ஒவ்வொருத்தர் போனாங்க. அதில் கூட என்னன்னா சரின்னு இதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி போயிட்டே இந்த மாதிரி ஆகிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏன்னா அந் அந்த சமயத்தில் வந்து எனக்கும் ஃபஸ்ட்டு குழந்தை இதாகிடுச்சு, என்னோடய கோ சிஸ்டருக்கும் ஃபஸ்ட்டு குழந்தை இதாகிடுச்சு. இதுக்கு இதுக்கப்புறம் வந்து இது தள்ளி போடக்கூடாது, நிறைய பிரச்சனைங்க வேறு வீட்டில் நிறைய வந்து நான் இப்போ தான் லைஃப் இருக்கே வேணாம்லாம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் தான் வந்தேன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க இருக்குதுன்றதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்கள் சொந்தமாக எங்கள் அதாவது எங்கள் கோ சிஸ்டரோட அப்பா என்னோட பெரியப்பா, அவருக்கு வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லி கூட வீட்டில் இருக்கிறவங்க மாமியார் அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது வந்து இவங்கக்கிட்ட சொன்னோம்னா போய் பார்க்கணுன்னு சொல்லுவாங்க, இது ஏன்னா ஒரு ஒரு பௌர்ணமியும் தட்டி போகுது, அதனால் நம்ம இதை முடிச்சுட்டு கரெக்டாக நம்ம போகலாம், இதை முடிச்சுட்டு நம்ம அப்புறமா சொல்லிட்டா போதும் அவங்கக்கிட்ட, அவருக்கு ஹாஸ்பிட்டல் தானே இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அந்த ஃபோன் காலை என்னோடய கோ சிஸ்டருக்கு அப்பா, எனக்கு பெரியப்பா. ஆனால் சொல்லாத விட்டாங்க எங்ககிட்ட அந்த விஷயத்த. நாங்கள் கரெக்டாக திருவக்கரைக்கு பௌ பௌர்ணமிக்கு நாங்கள் போயிடுறோம். போயிட்ட பின்னாடி நாங்கள் அந்த பௌர்ணமியில் அந்த இடத்துல இருக்கிறோம் பார்த்தீங்களா, கோயிலை என்ட்ரன்ஸ் ஆகிறோம் பார்த்தீங்களா, கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆயி ஆயிட்டோம் பார்த்தீங்களா, அந்த சமயத்திலேயே அவர் எங்கள் பெரியப்பாவுடைய உயிர் போயிட்டுக்குது. அந்த சமயத்தில் போயிட்டுக்குது. அங்கே வந்து பயங்கரமாக எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த நிறைய ஒரு சாமி ஆறத்துலேயே வந்து இது வந்து ஒரு உண்மையாக ஆறுறது ஒன்று இருக்கும், ஒன்று ஒரு மாதிரி ஆக்ட் பண்ணி ஆறுதுன்னு இருக்கும். அந்த மாதிரி எங்கள் மாமியார் பண்ணுவாங்க. ஆனால் ஹஸ்பண்டுக்கு வந்து வர்றது வந்து எப்படின்னா ஒரு மாதிரி ஓவர் பயம். நிறைய நான் அவங்க அம்மா பண்ணுறது கேலி பண்ணி கேலி பண்ணி ஒரு வேளை தம்ப கேலி பண்ணது தப்போன்ற பயத்தில் நான் அப்படி வந்துதா என்னன்னு தெரில. ஆனால் பயங்கரமாக அடிபடும், கீழே க பயங்கர ஊசி கம்பியெல்லாம் எதனா இருந்தால் கூட அது மேலே அதை ஓடுறது, அது மேலெல்லாம் கூட உழுந்துக்கு ஓடுறது, அதெல்லாம் பார்க்கும்போது வந்து அப்படியே நிஜமாக ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இல்லை அவருக்குள்ளே மைண்டுக்குள்ளே ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரீமாக வருதுன்ற மாதிரி தான் இருக்கும். அது வந்து ஒரு சரியான சூழ்நிலை கிடையாதுன்ற மாதிரி காமிச்சுது அந்த இடத்துல. அந்த கோயிலுக்குள்ளே போகும்போதே ரொம்ப பயங்கரமாக ப பண்ணார் எங்கள் ஹஸ்பண்டு. அதாவது வந்து ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குதுன்ற மாதிரி பண்ணாங்க அந்த இடத்துல. ஆனால் அப்போ எங்களுக்கு புரியல. அது வந்து எது வந்து சுற்றி வந்தோடனே சரியாகவே அதை வணங்க விடலை. அதுக்கப்புறம் இப்போ இன்னொரு கோயில் வந்தோம். எல்லாம் சோப்பு புடவை கட்டிகிட்டு இருப்பாங்க பாருங்கள். ஒன்று ஒரு அவர் மறந்து போச்சு எனக்கு, அந்த ஒரு இவர் கூட இருப்பாருங்களே, எல்லாரும் சிவப்பு புடவை கட்டிகிட்டு இருப்பாங்க பாருங்கள் அந்த கோயிலில், பெண்களே பூஜை பண்ணுவாங்களே அந்த கோயில். அதுக்கு வந்துட்டு அப்புறம் வரோம், அந்த கோயிலுக்கு வந்துட்டு வரோம். எல்லாரும் ரெட் கலர் சாரீ கட்டின்னு இருக்கிறத பார்க்குறோம். அதே நேரம் அப்படியே ஈவினிங் வீட்டுக்கு வந்த பின்னாடி தான் விஷயம் தெரியுது, நாங்கள் போகிறோம், எங்கள் அம்மா ஊருக்கு போகிறோம். அங்கே வந்து அது என்னென்னா மறுநாள் வந்து கரெக்டாக ரெட் கலர் சாரீ எங்கள் அந்த மாதிரி கணவன் இதானோடனே ரெட் கலர் சாரீ தான் இது பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ அம்மா வீட்டிலேருந்து ரெட் கலர் சாரீ வாங்கி கொடுத்து இது பண்ணுவாங்க அந்த சாங்கியம் பண்ணும்போது. அந்த மாதிரி எங்கள் பெரியம்மாவுக்கு வந்து அந்த ரெட் கலர் சாரீ எனக்கு அப்படியே அது வந்து அப்போல்லாம் வயசு ரொம்ப இந்த வயசு தான் எனக்கு வந்து, ரொம்ப கம்மி தான், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இருபத்தி அஞ்சோ இருபத்தி ஆறோ நினைக்கிறேன். அந்த சமயம் வந்து உங்களுக்கு அந்த க இது ஃபுல்லாக வந்து ரெட் கலர் சாரீ அங்கே எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி எங்கள் பெரியம்மா மேலே அந்த புடவையை புதுசாக வாங்கி அதை கட்ட சொல்கிறது எல்லோரும். நாங்கள் அந்த டைமிங் கேட்கும்போது நாங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போகிற சமயத்தில் தான் அவருடைய இது இதாக இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு பௌர்ணமிக்கு நாங்கள் வந்து அதே மாதிரி போயிடுறாங்க, இந்த பரிகாரத்தை செய்ய விடாமல் பண்ணுது, அது அதனால் இவங்கக்கிட்ட சொல்லாமல் இருந்தோம்னா அவங்க ஹாஸ்பிட்டல் தானே இருக்கிறாங்க எல்லாம், அப்புறம் போய் பார்த்தா போச்சுன்னு சொல்லாமல் விட்டுருக்காங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டு அவ்வளோ ஒரு ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப உன்னதமான விஷயமா இருந்து, ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்து, அந்த அந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டாவே நீங்கள் விடுபடுறீங்கன்ற மாதிரி விதி இருந்ததானா அத்த தீய சக்திகள் செய்ய விடாமல் பார்த்துக்கும். ஏன்னா இப்போ கூட பாருங்கள், இன்றைக்கி அன்னைக்கு போ அதோட மறுபடியும் போகல, ஆனாலும் வந்து உங்களுக்கு அந்த பரிகாரம் வந்து கரெக்டாக செஞ்ச கணக்கில் வராது அது. ஏன்னா நாங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு சொந்த அந்த இதுவே வீட்டில் அப்பானுடைய இதுவே இருக்கும்போது தான் நாங்கள் அந்த கோயிலே இருக்கிறோன்னும் போது அந்த பரிகாரம் செய்யப்பட்ட கணக்குலேயே வராது அது உங்களுக்கு. அந்த க ஆனால் அதனுடைய விளைவாக பின்னாடி நிறைய காட்டுச்சு. அந்த மாதிரி அந்த பரிகாரம் செய்யப்படாமையே போன மாதிரி தான் அது. ஆனால் அதனுடைய விளைவாக பின்னாடி வந்து நிறைய வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கும் காட்டுச்சு. அவங்களுக்கு அதாவது அவங்களுக்கு தான் அப்பா. ஆனால் இன்னும் எனக்கும் தான் அது வந்து இதாகும். எனக்கும் கூட அந்த ஆனால் எனக்கு சொல்லப்பட்டதில்லை. ஆனால் எ எனக்கு சொல்லப்பட்ட பரிகாரம் இல்லை அது, அவங்களுக்காக சொல்லப்பட்ட பரிகாரம் தான் மெயினாக. ஆனால் குடும்பத்தோடு போகணுன்னு சொன்னதுனால போனது. அதனுடைய விளைவாக பின்னாடி நிறைய இன்றைக்கி வரைக்கும் கூட நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு வாழ்க்கையில் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஏனோ தெரியல, அதுக்கப்புறம் போயிட்டு அந்த கோயில் போகிறதுக்கு பயம் ஆயிடுச்சுல்ல அந்த சமயத்தில். அப்படி ஆனதுனால மறுபடியும் அதே கோயிலுக்கு போய் அந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு தைரியமே இல்லாத அப்படியே விட்டுட்டாங்க. இந்த விஷயத்தை நான் பண்ண தான் போகிறேன். என்ன தடை, முதல்ல பிள்ளையாரை வேண்டிக்குங்க. பிள்ளையாரை வந்து முதல்ல அதை கரெக்டாக நான் செஞ்சு முடிச்சணும்னு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வேண்டிட்டுனா நான் செஞ்சு முடிச்சிட்டேன்னா ஒரு தேங்காய் உடைக்கிறேன், இல்லைன்னா ஒரு ரூபா கற்பூரம் ஏற்றுறேன்னு வேண்டிக்கிட்டு பண்ணுங்கள். அப்போ தான் தடை வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.